ஜெய் சாய்ராம். உங்களை இந்த காணொளி மூலம் தொடர்பு கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் பாபாவுடைய ஆசீர்வாதங்கள். இந்த காணொளியிலே நாம் அக்டோபர் மாதம் 24லிருந்து 28 வரைக்கும் செல்லக்கூடிய ஷீரடி பண்டரிபுரம் யாத்திரை குறித்து முக்கியமான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எல்லாருக்கும் தெரியும், கடந்த 2017ஆம் ஆண்டு இதே அக்டோபர் மாதம் எல்லோரும் வியக்கும் வண்ணம் நமது பாபா கோயிலிருந்து 250 பேர் யாத்திரை மேற்கொண்டு ஷீரடி, பண்டரிபுரம் போன்ற இடங்களுக்கு சென்று நமது கலைக்குழுவினர் கொண்டு அனைத்து நிகழ்ச்சியும் நடத்தி இந்தியாவே வியக்கும் வண்ணம் நம்மளுடைய கோயிலுடைய நிகழ்ச்சிகள் அமைந்தது எல்லாருக்கும் தெரியும். எல்லோரும் அந்த நிகழ்ச்சியை இன்று வரை மறந்திருக்க மாட்டீர்கள். அதே போன்று இதே அக்டோபர் மாதம் 2025 நமது பாபா கோயில் மூலமாக இந்த யாத்திரையை மேற்கொள்ள இருக்கிறோம். போன தடவை பாபா பல்லக்கை இங்கேருந்து எடுத்துகிட்டு போனோம். ஆனால் இந்த தடவை அங்கேயே பல்லக்கு ஊர்வலம் நடத்த இருக்கிறோம். ஷிரடியில் சாய் லீலா டிராவல்ஸ் என்பவர் ரஞ்சித் லங்கடே அவருடைய ஒரு தூண்டுதல் பேரில், அவருடைய ஒரு அறிவுறுத்தலின் பேரில் பல்லக்கை அங்கேயே நம்ம எடுத்து கண்டோபா மந்திர், பாபா குருஸ்தானம், பாபா சாவடி, சமாதி மந்திர், ஷிரடி கிராமம் முழுவதும் நமது பல்லக்கு எடுத்து செல்ல இருக்கிறோம். இதில் பல்லக்கு மூலம் பல்வேறு நிலத்திலும் பல்வேறு மாநிலத்திலிருந்து நம்ம பல்லக்கை பார்க்க இருக்கிறாங்க. நம்ம பல பல விதமான மக்களை தொடர்பு கொள்ள இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை இந்த யாத்திரை மூலமாக நம்ம பெற இருக்கிறோம். அனைவரும் தவறாமல் இந்த பல்லக்கு யாத்திரையில் கலந்து கொள்ளவும். மேலும் இந்த யாத்திரையை நம்ம துரிதமாக புக் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நமக்கு நேரம் கிடையாது. செப்டம்பர் வந்துடுச்சு. ஒரு மாத காலத்துக்குள்ளே பல்வேறு இடங்கள்லேருந்து நம்ம பக்தர்கள் வர இருக்கிறாங்க. ஆனால் அனைவரும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த யாத்திரை மிக குறைந்த செலவிலே எல்லோரும் பயன்பெறக்கூடிய அளவில் இந்த யாத்திரை நான் நடத்திருக்கிறோம். பண்டரிபுரத்தில் ஒரு நாள் இரவு தங்குறோம். ஷிரடி 2 நாள் தங்குறோம். ஷிரடியில் வந்து ஞாயிற்றுக்கிழமை 24, 25, 26, 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பாபா பல்லக்கூடம் மாலை 4 மணிக்கு கண்டோபா மந்திரம் தொடங்க இருக்கிறது. பல்வேறு கலை நிகழ்ச்சியும் நடத்த இருக்கிறோம். எல்லாரும் இந்த யாத்திரையை கலந்து கொள்ள வேண்டும். ஒரு யாத்திரை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையும். எந்த யாத்திரையாக இருந்தாலும் சரி, திருப்பதியோ திருச்செந்தூரோ பழனியோ எந்த யாத்திரை இருந்தாலும் எல்லாருக்கும் தெரியும். அது குறிப்பாக ஷிரடி வந்து பலதரப்பட்ட மக்களை ஒவ்வொரு நாளும் 1 லட்சம் பேர் ஷிரடி வராங்க. பல பேரோட வாழ்க்கையில் பாபா ஏற்றத்தை கொடுக்கிறார். பல பேரோட வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தை கொடுக்கிறார். பல்லக்கை தூக்கி நம்ம வந்து இந்த யாத்திரை நடத்தும் போது பாபா மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அனைத்து தேவர்களும் அந்த தேவதைகளும் வந்து அந்த பல்லக்கு ஊர்வலத்தில் கலந்து கொள்ளும். சித்த புருஷர்களை நம்ம வந்து இன்வைட் பண்ண போகிறோம். குறிப்பாக ரமேஷ்கிரி மகாராஜ் என்ற பெரிய மகாராஜ் அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் கோபர்காண்டில் இருக்கார். அவரை நம்ம வந்து இந்த யாத்திரைக்கு அழைக்க இருக்கிறோம். பல்வேறு சித்தர்களை நம்ம இந்த யாத்திரையில் வந்து இணைத்து இந்த யாத்திரையை மிகப்பெரிய அளவில் நடத்த இருக்கிறோம். அனைவரும் இந்த அவசியத்தை அவசரத்தை உணர்ந்து தங்கள் பகுதி மட்டும் இல்லாமல் தங்கள் தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த பதிவை பகிர்ந்து இந்த யாத்திரையை மிகப்பெரிய அளவில் வெற்றி யாத்திரையாக பாபா ஆசியுடன் நடத்தி தருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் மீண்டும் யாத்திரையை போது சந்திப்போம். உங்கள் ஆதார் கார்டு நகலையும் பந்தி முன்பணமாக 2000 ரூபாய் தொகையும் உடனே செலுத்தி இந்த யாத்திரைக்கு பதிவு செய்து கொள்ளுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் குரு தத்தா, ஜெய் சாய்ராம்.